குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Anna university பிரச்சனைங்கிறது வந்து அந்த குடும்பத்தில் நடந்த ஒரு பிரச்சனை மட்டும் இல்லை, ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடந்தது மாதிரி தான் நம்ம வருத்தப்படணும். அதுலேயும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவங்கிறது அரசாங்கம் அனுமதிச்சிருக்கக்கூடாது. அதுக்குள்ள ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்திருக்கணும். சட்டங்கள் தெளிவாக இருக்குது. சம்பவத்துக்கு பின்னாடி எஃப்ஐஆர் போட்ட பிறகு கூட இந்த எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்குது. ஆனால் லேட்டஸ்ட் பிஎன்எஸ் டுவெண்ட்டி த்ரீயில் செக்ஷன் செவன்டி டூவில் குறிப்பாக சொல்கிறாங்க, எஃப்ஐஆர் வந்து பொது வெளியில் வரக்கூடாது, வந்தால் அதுக்கு ரெண்டு வருஷம் ஜெயில். இது மட்டும் கிடையாது, ஒரு ஸ்பெஷல் ஆக்டே இருக்குது, Sexual Harassment of Women at Work Place Prevention Prohibition Redressal Act two thousand thirteen. இந்த சட்டம் ஃபார் உமன், பெண்களுக்காகவே உள்ள ஒரு சட்டம். இதில் வந்து பீரியாடிக்கலாக காலேஜ் யூனிவர்சிட்டியில் காலேஜஸ் காலேஜஸ்லேயும் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் எல்லா மாதமும் நடத்தணும். அங்கே வந்து உள்புகார் குழுன்னு ஒரு குழு கண்டிப்பாக இருக்கணும். ஆங்கிலத்தில் இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீதிமன்றத்திற்கு ஒப்பான ஒரு power வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா யூனிவர்சிட்டிலையும் இருக்கும், பேரளவில் அந்த ICC கமிட்டி இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து ஜுடிஷியல் பவர்ஸ் கொடுக்குறாங்க. எதனால் கொடுக்குறாங்க? கோர்ட்டுக்கு வந்தால் வழக்குகள் தாமதமாகுது, ஸோ நீங்களே ஒரு கமிட்டியை வச்சுக்கிடுங்க, அதில் சீனியர் மெம்பர் தான் அதில் தலைவராக இருக்கணும், அவங்க விமனாக மட்டும்தான் இருக்கணும், மூணில் ரெண்டு பங்கு பெண்கள் இருக்கணும், அவங்களுக்கு வந்து ஒர்க் ஷாப் நடத்தணும், ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நடத்தணும், இப்படியெல்லாம் இருக்குது. இது எல்லா யூனிவர்சிட்டிலையும் அந்தந்த முக்கியமான இடத்துல போர்டு வைக்கணும், இந்த கமிட்டி மெம்பர்ஸ் யாரெல்லாம்னு சொல்லணும். தொண்ணூறு நாளில் வழக்க முடிக்கணும். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட அந்த கேர்ள் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதை பற்றி நாலேஜ் யாருக்கு இருக்கோ அவங்க புகார் கொடுக்கலாம். அப்படின்னா Anna university யில் இந்த சம்பவம் நடந்த உடனேயே ICC சுமோட்டோவாக அதை பதிவு செஞ்சுருக்கலாம், இந்த விசாரணை நடத்தியிருக்கலாம். அந்த ICC கமிட்டி, Anna university கமிட்டிக்கு யாரை வேணாலும் சமன் பண்ணதுக்கும் கால்ஃபார் டாக்குமெண்ட் பண்ணதுக்கும் சத்தியமாக சொல்கிறேன் ஓத் எடுத்து அதில் ரெக்கார்ட் பண்ணதுக்கும் அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்கேயும் பெரும்பாலான நிறுவனங்களில் அது தெரிய மாட்டேங்குது. ப்ராட் டெஃபினிஷன் இந்த ஸ்பெஷல் லாவில் குறி அதை ஷார்ட்டாக வந்து போஷ் ஆக்ட்னு சொல்கிறாங்க. இந்த போஷ் ஆக்டில் அவ்வளோ பவர்ஸ் அந்த ICC கமிட்டிக்கு. தொண்ணூறு நாளில் முடிக்கணும், விசாரணை முடிஞ்சு பதின பத்து நாளில் ரிப்போர்ட் கொடுக்கணும், தண்டனைகள் கொடுக்கலாம். இதை எஃபெக்டிவாக இது வந்து இயங்கிட்டு இருந்திருந்தால் இந்த சம்பவம் university க்குள்ளே தவிர்த்திருக்கலாம். இந்த ஆக்ட்லையும் சொல்கிறாங்க, section sixteen one six POSH act படி பேரை வெளியிடக்கூடாது. அப்போது ஜென்ரலான லாவாக இருக்க ஆக்டாக இருக்கக்கூடிய பிஎன்எஸ் டுவெண்ட்டி த்ரீலையும் செக்ஷன் செவன்டி டூவில் பேரை வெளியிடாது, வெளியே வரக்கூடாதுங்கிறாங்க, யாரும் வெளியிடக்கூடாது. போஷ் ஆக்டிலையும் செக்ஷன் சிக்ஸ்டீனில் வெளியிடக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் வந்திருக்குது. அப்போ விசாரணை சரியான கோணத்தில் போகலேங்கிறதையும் விட விசாரணை நடத்தின அதிகாரிகளுக்கு சட்டம் தெரியலை. ஸோ இதை மாதிரி சட்டங்கள் இருப்பதை அரசாங்கங்கள் பொது வெளியில் மக்களுக்கு தெரியப்படுத்தணும், அதிகாரிகளுக்கு பயிற்சி கொடுக்கணும். அப்போ மட்டும்தான் இந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஆனால் நடந்த சம்பவம் மிகவும் ஒரு மோசமான சம்பவம், எல்லாரும் வெட்கி தலைக்குனியக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். இதற்கு மாறி மாறி ஒவ்வொருத்தரும் ஸ்டேட்மெண்ட்டு, தர்க்கங்கள் எல்லாம் கொடுக்கலாம். ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் மனநிலை என்ன, உள்ளம் என்ன ஆகும், வாழ்க்கை என்ன? இது மற்ற வழக்கு மாதிரி சம்பவத்துக்கு பிறகு குற்றவாளியை கைது செய்தோம், எஃப்ஐஆர் போட்டோம், இதெல்லாம் நடத்துகிறோம், செத்து போனவனுக்கு ஜாதகம் பார்க்கறது மாதிரி ஆயிடுது. வாழ்க்கை என்ன ஆகும்? சின்ன வயசு, வாழ வேண்டிய காலங்கள் அதிகம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் இது அவங்க வீட்டில் நடந்த சம்பவமாக நாம் வருத்தப்பட வேணும். இதெல்லாம் பார்க்க சமயம்தான் சாணக்கியர் அர்த்தசாஸ்திரம் நமக்கு ஞாபகம் வருது. அதில் பல விஷயங்களை அவர் சாணக்கியர் சொல்லியிருப்பார். அதில் குறிப்பாக என்ன சொல்லுவார், அரசன் இது போன்ற தவறுகள் நடக்கும் பொழுது அரசன் அவருக்கு தண்டனை கொடுத்துக்க வேண்டும், அவர் அவரை சாட்டையால் அடிக்க வேண்டும்னு சாணக்கியர் சொல்லுவார் அர்த்தசாஸ்திரம். அந்த அளவுக்கு அரசன் மக்களை தன் உயிராக நேசிக்கணும்.
அப்பொழுது மட்டும்தான் இது போன்ற தவறுகள் சமுதாயத்தில் நடக்காது. இன்வெஸ்டிகேஷனுங்கிறது வந்து இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி நடத்துவாங்க. அதில் கண்டிப்பாக வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிடலாம். இன்னிட நம்முடைய டெக்னாலஜி, சயின்ஸ் எல்லாமே ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. அதனால் அது கண்டிப்பாக நடக்கும். அதுவும் புதிய ஆக்டில் நிறைய ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பழைய ஐபிசி, சிஆர்பிசி மாதிரி கிடையாது. ப்ரெசண்ட் பிஎன் பிஎன்எஸும் பிஎன்என்எஸும் வந்து பவர்ஸ் போலீஸுக்கு மிக அதிகம் கொடுத்துருக்காங்க. பழைய இதில் வீடியோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்க அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ இன்ஸ்ப அந்த ஐஓ வந்து அவருடைய செல்லே எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இப்போ அவங்க யார் யார் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்களோ அவங்க வேறு துறைக்கு போனாலும் அவங்க அங்கேருந்தே வீடியோ காலில் வந்து அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணலாம். ஸோ டெக்னாலஜி வைஸ் தற்பொழுது உள்ள பிஎன்எஸ் டுவெண்ட்டி த்ரீ சட்டங்கள் எல்லாமே மிகவும் அற்புதமாக இருக்குது. போலீஸுக்கு வழக்கை விரைவுபடுத்துவதற்கு என்னென்ன உண்டோ அத்தனை முறைகளையும் தற்பொழுதைய சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டத்தின் மூலமாக போலீஸுக்கு வழங்கியிருக்கு. அதனால் மிக விரைவாக காவல்துறை மனசு வைத்தால் குற்றவாளியை கைது செய்து விடலாம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டு நிறைய அப்சர்வேஷன் சொல்கிறாங்க. அந்த அப்சர்வேஷன் வந்து தவறு இருக்காது. சில விஷயங்கள் வந்து சென்னை மாநகர ஆணையாளர் அவங்க இன்டர்வியூ கொடுக்க சமயம் வெப்சைட்டில் எரர் வந்துருச்சு, அப்படி அதனால் வந்திருக்கும், அதெல்லாம் ஒரு நம்பும் விதத்தில் இல்லை. ஸோ எங்கேயோ பயாஸாக போகுதோ இந்த வழக்குங்கிற சிறிய சந்தேகம், பயாஸ்ன்னு கூட கிடையாது, லைக்லிஹுட் ஆஃப் பயாஸ் இருந்தாலே போதும். அது போல் இருந்தாலே நீதிமன்றங்கள் வந்து தலையிடும். அதன் அடிப்படையில் தான் நீதிமன்றங்கள் உத்தரவு போட்டிருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் இந்த உள் புகார் குழு, internal complaints கம்ப்ளி committee under the POSH act கிடையாது. இருக்கும், இயங்கக்கூடியதும் பேரளவுக்கு தான் இயங்கிட்டு இருக்குது. பேப்பரில் இருக்கும், அவங்க அவங்களுக்குள்ள ஆட்களையே போட்டிருப்பாங்க. இந்த பீரியாடிக்கலாக அவங்களுக்கு ட்ரைனிங் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு சட்டத்தை பற்றி தெரியாது. அது ஒரு பெரிய ஒரு இக்னோரன்ஸ். ஆக்ட் இது இது பியூராக இந்த sexual harassment of women at work place prevention prohibition redressal ஆக்டுங்கிறது வந்து முழுமையான ஒரு ஆக்டு, ஸ்பெஷல் ஆக்டு. இந்த கமிட்டிக்கு ஃபுல் பவர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இவங்க அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோலில் வரமாட்டாங்க. ஒன்ஸ் மேனேஜ்மெண்ட் தான் அந்த கமிட்டியை கான்ஸ்டியூட் பண்ணுவாங்க. ஒன்ஸ் கான்ஸ்டியூட் பண்ண பிறகு independent committee, quasi judicial committee. So இது ஒரு ட்ரிபியூனல் மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும். இங்கே வந்து ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணுவாங்க, கிராஸ் எக்ஸாமினேஷன் இருக்கும், எவிடன்ஸ் இருக்கும், டாக்குமெண்ட்ஸ் மார்க் பண்ணுவாங்க, ஜட்ஜ்மெண்ட் இருக்கும். ஆனால் ஜட்ஜ்மெண்ட் சொல்ல மாட்டாங்க, ஃபைண்டிங்ஸ் ஃபைண்டிங்ஸ் தான் வரும் இங்கே எல்லாமே. இதை பேஸ் பண்ணி பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துருவாங்க.
எல்லாமே அதில் இருக்குது. அதில் கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ண சொல்லி உத்தரவு போடலாம், சஸ்பென்ஷன் இருக்குது, டிஸ்மிசல் இருக்குது, டெர்மினேஷன் இருக்குது, இன்க்ரிமெண்ட் கட் பண்ணதுக்கு இருக்குது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உதாரணத்துக்கு ஒரு பிஹெச்டி ரிசர்ச் ஸ்காலர் student அவங்க கைடுகிட்ட இருந்து தொந்தரவு இருக்குதுன்னா இந்த அக்ரீவ்டு உமன் இந்த investigation enquiry I C C committee enquiry pending இருக்க சமயம் கைடு எனக்கு மாற்றணும், கைடு என்னுடைய இதை ரிப்போர்ட்டை எழுதக்கூடாதுன்னா கைடை மாற்றி தான் ஆகணும். ஆக்டில் இருக்குது. அதுக்கு லீவ் வேணும்னு கேட்டால் கொடுத்து தான் ஆகணும். விசாரணை முடிஞ்சு டென் டேஸில் ரிப்போர்ட் கொடுக்கணும். ஸோ ஆக்ட் அருமையாக இருக்குது, ஆனால் என்ஃபோர்ஸ்மெண்ட் இல்லை. அதே மாதிரி அவேர்னஸ் இல்லை. ஸ்டாஃபுக்கும் இருக்காது, university ஸ்டாஃபுக்கும் தெரியாது, ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரியாது. இதெல்லாம் எஜுகேட் பண்ணணும் அவங்கள. அப்போ தான் அது வந்து இதுக்கெல்லாம் தீர்வு. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் இது, இந்த போஷ் ஆக்ட்லேயே சொல்கிறாங்க, Anna University ஒவ்வொரு வருடமும் எவ்வளோ case நடத்துகிற வந்திருக்குது, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் case, அதில் எவ்வளவு அவங்க வந்து நைன்டி டேஸில் முடிச்சிருக்காங்க, ஏன் முடிக்கலை, எவ்வளோ பெண்டிங் இருக்குன்னு எவ்ரி இயர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். சரி, இல்லைன்னு சொன்னாலும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், கேஸே இல்லைன்னு சொன்னாலும் ரூல்ஸில் தெளிவாக இருக்குது, போஷ் ஆக்ட் ரூல்ஸில். ஆனால் எங்கேயும் போன மாதிரி தெரியல. இதை கவர்மெண்ட்டும் ஃபாலோ பண்ணது கிடையாது. ஸோ முக்கியமாக அரசாங்கங்கள் தனி கவனம் செலுத்தணும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இதற்குன்னு நேரம் ஒதுக்கணும். அவங்க வீட்டு குழந்தைகளை மாதிரி கல்லூரி மாணவிகளையும் பள்ளி மாணவிகளையும் கவனிக்கணும். அப்போ மட்டும்தான் இதுக்கெல்லாம் தீர்வு. புகார்தாரர் என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து எஃப்ஐஆரில் போடுவாங்க. அது அதான் அதே எஃப்ஐஆர், ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை. சப்சிக்வெண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் அதெல்லாம் பின்னாடி மாற்றிக்கலாம். அடிஷ்னல் இது சார்ஜ் ஷீட் வர சமயம்லாம் அதெல்லாம் மாறும். அதனால் இது சோலோவோ கிடையாது. ஆனால் இது மற்ற வழக்கு மாதிரி இல்லை. ஒரு அக்ரீடு உமன் ரெண்டு விஷயம் பாதிக்கப்படுது, உடலும் பாதிக்கப்படுது, உள்ளமும் பாதிக்கப்படுது, மைண்ட் அஃபெக்ட் ஆகுது. நீங்கள் வெளிக்காயத்துக்கு நீங்கள் ஆறுதல் கொடுத்துடலாம், மனசுக்கு கன்விக்ஷன் நாளைக்கு வாங்கி கொடுத்துடலாம், தண்டனை. அதோட அரசாங்கங்கள் என்னுடைய வேலை முடிஞ்சுன்னு சொல்லிடுவாங்க. வாழ்க்கை அதுதான் நம்ம பார்க்கணும்.